ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். போதும் பொண்ணையா சீண்டிட்டீங்க, நான் உங்களுக்கு எப்படி ஆட்டம் காட்டுறேன் அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போதும் பொண்ணு அதிரடியாக இறங்கியிருந்தாலும் கண்டிப்பாக பல்பு வாங்குவாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ போதும் பொண்ணோட ஈகோவை டச் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தாங்க சொல்லணும். என்னையே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பாருன்னு சொன்னீங்களா, இந்த காதில் கேட்டேன், எல்லா உண்மையும் நான் வெளியே கொண்டு வரேன், ஏன் திட்டத்து மூலியமாக ரசமாக சிக்க போகிறீங்க அப்படின்ற நிலையில் போதும் பொண்ணு மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு சைடு பார்த்தோம்னா விஜயும் சரி, நம்ம புதுசாக நடிக்க வந்த ஹீரோயினும் சரி வசமாக வெண்பா கிட்ட வேற சிக்கியிருக்காங்க. ஸோ விஜய் வேற ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் வந்து வெண்பா கிட்ட தாலி கட்டிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. ஸோ இந்த நிலையில் வெண்பாவை யூஸ் பண்ணி எப்படியாவது ட்ரிக்கை யூஸ் பண்ணி போதும் பொண்ணு தன்னோட காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா வெண்பா சொன்னால் ரெண்டு பேருமே எதையும் பண்ண முடியாமல் அவளுக்காக எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டே செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போதும் பொண்ணு என்ன நினைக்கிறாங்களா, நான் பிளான் பண்ணி வெண்பா வச்சு உன் கழுத்தில் தாலி கட்ட வச்சு எல்லா உண்மையும் வாங்குறனா இல்லையா பார் அப்படின்ற ஒரு பெரிய ப்ரெஷரை வந்து விஜய்க்கும் சரி ஹீரோயினுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போதும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அவங்களோட டீமும். இன்னொரு சைடு வெண்பாவை எப்படி சமாளிக்கிறது, வெண்பா வேறு இவங்க தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த தாலி ஃபங்க்ஷன் நடந்தே ஆகணும் அப்படின்ற நிலையில் வைக்கிறாங்க, என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய தவிப்பு வந்து நம்ம ஹீரோயினுக்கு இருக்குது. அவங்கக்கிட்ட இருக்க ஒரே பெரிய நம்பிக்கை என்னன்னா கடவுள் தான். ஸோ அவங்க கடவுள்கிட்ட முறையிடுறாங்க, கடவுளே நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும், இந்த குழந்தைக்காக என் குடும்ப சுச்சுவேஷனுக்காக தான் நடிக்க வந்தேன், ஆனால் இப்போ இவங்க பண்ணுறதை பார்த்தா உண்மையாலுமே தாலி கட்டிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது கடவுளே அப்படின்ற நிலையில் வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி நீ தான் ஏதாவது சுச்சுவேஷன் பண்ணி என்னை காப்பாற்றணும்னு, உன்னை விட்டால் கதி கிடையாது அப்படின்னு ஹீரோயின் வந்து சாமிக்கிட்ட நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் போதும் பொண்ணு இப்பொழுதைக்கு எடுத்திருக்க ஆயுதம் தாலி தான். ஸோ இதை ஃபங்க்ஷனை நடத்தியே ஆகணும், தாலி கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக நிற்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, யாருக்கு சாதகமாக முடிய போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.